செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுத்து வருவதாக மொரீஷியஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு தனஞ்சய் ராம்புல் தெரிவித்துள்ளாா் யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் நன்றி தெரிவித்துள்ளார் தமிழக அரசின் வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை மாநில நிதி அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு இன்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார் வண்ணங்களின் திருவிழாவான ஹோலி பண்டிகை இன்று நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது பாகிஸ்தான் ரயில் கடத்தல் சம்பவத்தில் தொடர்பு இருப்பதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ள குற்றச்சாட்டிற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது இனி செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுத்து வருகிறது என மொரீஷியஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு தனஞ்சய் ராம்ஃபுல் தெரிவித்துள்ளார் திரு நரேந்திர மோடி மொரீஷியஸில் பயணம் மேற்கொண்டு திரும்பியுள்ள நிலையில் அந்நாட்டு அமைச்சர் திரு தனஞ்சய் ராம்புல் வெளியிட்டுள்ள செய்தியில் இந்தியா பொருளாதாரத்தில் வலிமை வாய்ந்த நாடாக மட்டுமன்றி வல்லரசு நாடாகவும் உருவெடுத்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார் வரும் ஆண்டுகளில் உலக நாடுகளின் பார்வை இந்தியா மீது இருக்கும் என்று கூறியுள்ள அவர் அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்தியாவுடன் உறவு வைத்திருப்பதில் மொரீஷியஸ் மிகுந்த பெருமிதம் அடைவதாகவும் தெரிவித்துள்ளார் யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்ப் உள்ளிட்ட தலைவர்களுக்கு ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் நன்றி தெரிவித்துள்ளார் மாஸ்கோவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் உலகளாவிய பல்வேறு சவால்களுக்கு இடையேயும் யுக்ரைன் போருக்கு அமைதி தீர்வு காண இந்த தலைவர்கள் மேற்கொண்டு வரும் முயற்சி வரவேற்கத்தக்கது என்றார் இந்த தலைவர்கள் அனைவரும் இப்பிரச்சினைக்காக நேரம் ஒதுக்கி பணியாற்றி வருவதை பாராட்டுவதாக கூறியுள்ள திரு புட்டின் போரை முடிவுக்கு கொண்டு வந்து உயிரிழப்புகளை தடுப்பதற்காக அவர்கள் அரும்பணி ஆற்றி வருவதாகவும் தெரிவித்துள்ளார் தமிழக அரசின் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட் இன்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது பட்ஜெட்டை தாக்கல் செய்து பேசிய நிதி அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு வரும் ஆண்டில் மாநிலத்தில் மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் செலவில் ஒரு லட்சம் புதிய கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்று அறிவித்தார் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்திற்கு ஆயிரத்து எண்பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்திற்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் மாநிலத்தில் உள்ள கிராமச்சாலைகள் சாலைகள் இரண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் அண்ணா பல்கலைக்கழகம் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐநூறு கோடி ரூபாய் செலவில் சிறந்த கல்வி நிறுவனமாக மேம்படுத்தப்படும் சேலம் கடலூர் நெல்லையில் புதிய நூலகங்கள் அமைக்கப்படும் அரசு பள்ளிகளில் உள்ள எண்ணூற்று எண்பது கணினி ஆய்வகம் மற்றும் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் மேம்படுத்தப்படும் தமிழ் மொழியின் தொன்மையை அறிந்து கொள்ளும் வகையில் மதுரை உலக தமிழ்ச்சங்க வளாகத்தில் கண்காட்சி கூடம் அமைக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார் தமிழ்நாடெங்கும் மேற்கொள்ளப்படும் மகள்வாராய்ச்சிகளில் வெளிகொள்ளப்பட்ட தொல்லியல் பொருட்களை தொழில்நுட்ப வசதிகளை மேற்கொண்டு அழகுற காட்சிப்படுத்தும் வகையில் அருங்காட்சியகங்கள் அமைப்பதன் மூலம் தமிழ் பண்பாட்டின் பெருமையை உலகிற்கு உரிய முறையில் பறைசாற்றிட முடியும் என இந்த அரசு கருதுகிறது இந்த வகையில் கொடுமணல் அகழ்வாய்வுகளை முன்னிலைப்படுத்தி ஈரோடு மாவட்டத்தில் நொய்யல் அருங்காட்சியகம் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் சங்ககார பாண்டியரின் கடல்வழி வணிக சிறப்பை விளக்கிடும் வகையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாவாய் அருங்காட்சியகம் இருபத்தோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் உருவாக்கப்படும் சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பின் நூற்றாண்டு நிறைவையொட்டி சென்னை எழும்பூர் அருங்காட்சியகத்தில் சிந்து பண்பாட்டு அரங்கம் உருவாக்கப்படும் மேலும் தமிழ்நாட்டிற்கு வருகை பெறும் பிற மாநில மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு தமிழரின் தொன்மை மற்றும் தொடர்ச்சியின் சிறப்புகளை அறிமுகப்படுத்தும் விதமாக மாமல்லபுரம் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய இடங்களில் தமிழர் பண்பாட்டு அருங்காட்சியகங்கள் உருவாக்கப்படும் திருக்குறளை நூற்று தொன்னூற்று மூன்று மொழிகளில் மொழிபெயர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் தமிழகத்தில் இருமொழிக் கொள்கை தொடர்ந்து பின்பற்றப்படும் என்றும் அவர் கூறினார் உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கான புதுமை பெண் திட்டத்திற்கு நானூற்று இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் பத்தாயிரம் புதிய மகளிர் உதவி குழுக்கள் ஏற்படுத்தப்படும் காலை உணவு திட்டம் நகர்ப்புற பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் முதியோர் பராமரிப்பிற்கு அன்புச்சோலை என்ற புதிய திட்டம் கொண்டுவரப்படும் மூன்றாம் பாலினத்தவருக்கு ஊர்காவல் படையில் பணி வாய்ப்பு புதுக்கோட்டை திருப்பூர் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் கூட்டு குடிநீர் திட்டம் சென்னையில் நூறு கோடி ரூபாய் செலவில் சிங்கப்பூர் நாட்டுடன் இணைந்து அறிவியல் மையம் அமைக்கப்படும் சென்னை பூந்தமல்லி போரூர் இடையேயான மெட்ரோ ரயில் சேவை வரும் டிசம்பர் மாதம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரை மெட்ரோ ரயில் சேவை விரிவுபடுத்தப்படும் கோவை சூலூர் மற்றும் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் செமிகண்டக்டர் பூங்கா ஓசூர் விருதுநகரில் டைடல் பூங்கா அமைக்கப்படும் உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளையும் திரு தங்கம் தென்னரசு வெளியிட்டார் முன்னதாக அஇஅதிமுக பிஜேபி உறுப்பினர்கள் சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர் டாஸ்மாக் மதுபான விற்பனையில் நடைபெற்றதாக கூறப்படும் முறைகேடு பற்றி சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டுமென்று அஇஅதிமுக உறுப்பினர்கள் வலியுறுத்தினர் இதேபோன்று மதுபான முறைகேடு மற்றும் ரூபாய் குறியீடு மாற்றப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிஜேபி உறுப்பினர்களும் பிரச்சினை எழுப்பினர் இதற்கு பேரவைத் தலைவர் அனுமதி மறுத்ததை அடுத்து அஇஅதிமுக மற்றும் பிஜேபி உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர் மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட் தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள் முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள் லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் வண்ணங்களின் திருவிழாவான ஹோலி பண்டிகை இன்று நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது இந்நாளையொட்டி மக்கள் ஒருவருக்கொருவர் வண்ணப் பொடிகளை தூவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர் இதையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார் இந்த பண்டிகை மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சி ஒற்றுமை மற்றும் செழிப்பை ஏற்படுத்தட்டும் என்று அவர் தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார் கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழா இன்று மாலை கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது இன்றும் நாளையும் நடைபெறும் இந்த விழாவில் தமிழகத்திலிருந்து மூவாயிரத்து பங்கேற்கின்றனர் இவர்கள் ராமேஸ்வரத்திலிருந்து படகுகள் மூலம் புறப்பட்டுச் சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இந்திய இலங்கை இருநாட்டு மக்களும் கலந்து கொள்ளும் கச்சத்தீவு புனித அந்தோனியார் திருவிழா இன்றும் நாளையும் நடைபெறுகின்றது இந்த விழாவிற்கு இந்தியா சார்பில் எழுபத்தி ஒன்பது விசைப்படகுகள் மற்றும் இருபத்தி மூன்று நாட்டுப் படகுகளில் செல்ல மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி இரண்டு பேர் பதிவு செய்துள்ளனர் மேலும் இலங்கையிலிருந்து நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது இன்று மாலை கொடியேற்றத்துடன் விழா துவங்குகின்றது இரவு திருப்பலியுடன் புனித அந்தோனியார் தேர்பவனி நடைபெறும் நாளை காலை இருநாட்டு பங்குத்தந்தையில் கலந்து கொள்ளும் சிறப்பு திருப்பலியுடன் விழா நிறைவடையும் இன்று அதிகாலை முதலே ராமேஸ்வரம் துறைமுகத்தில் இருந்து ஏராளமானோர் நீண்ட வரிசையில் காத்திருந்து குடியுரிமைத்துறை காவல்துறை சுங்கத்துறையின் தீவிர சோதனைக்கு பிறகு பதவிகளில் சென்று வர அனுமதிக்கப்படுகின்றனர் புனித பயணம் செல்லும் முதல் விசைப்படையினை மாவட்ட தலைவர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் கொடியசைத்து துவக்கி வைத்து பயணிகளுக்கு வாழ்த்து தெரிவித்து அனுப்பி வைத்தார் ராமேஸ்வரத்தில் கார்த்திகேயன் ஜம்மு காஷ்மீரில் ஐந்து தொழில் பூங்காக்களை உருவாக்க யூனியன் பிரதேச அரசு முடிவு செய்துள்ளது இதற்காக ஜம்மு மாவட்டத்திற்கு உட்பட்ட நான்கு தாலுக்காக்களில் சுமார் ஐநூறு கனால் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தொழில்துறை அமைச்சர் திரு சுரேந்தர் சவுத்ரி தெரிவித்துள்ளார் அக்னூர் ஆரஸ்புரா ஜம்மு மற்றும் தீலி ஆகிய இடங்களில் அமைக்கப்படும் இந்த தொழில் பூங்காக்கள் மூலம் இரண்டாயிரத்து எழுபத்து நான்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார் பஞ்சாபில் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்த காவல்துறையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் கடந்த ஒன்றாம் தேதியிலிருந்து இதுவரை ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அம்மாநில நிதி அமைச்சர் திரு ஹர்பால் சிங் சீமா தெரிவித்துள்ளார் அவர்களிடமிருந்து சுமார் அறுபது லட்சம் ரூபாய் பணம் மற்றும் எண்பது கிலோ போதைப்பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார் மணிப்பூரில் காவல்துறையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் ஒரு பெண் உட்பட நான்கு தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் இம்பால் பள்ளத்தாக்கு பகுதிகளில் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின்போது மக்கள் படையைச் சேர்ந்த பெண் தீவிரவாதியும் மியான்மர் எல்லையில் ஐக்கிய தேசிய விடுதலை முன்னணி அமைப்பைச் சேர்ந்த ஒருவரும் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர் இவர்களிடமிருந்து துப்பாக்கிகள் வெடிப்பொருட்கள் செல்போன் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன பாகிஸ்தானில் ரயில் கடத்தல் சம்பவத்தில் இந்தியாவுக்கு தொடர்பு இருப்பதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ள குற்றச்சாட்டிற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது இது தொடர்பாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஷ்வால் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பாகிஸ்தானின் குற்றச்சாட்டு அடிப்படை ஆதாரமற்றது என கூறியுள்ளார் பாகிஸ்தான் உலகளாவிய தீவிரவாதத்தின் மையமாக திகழ்வதை உலக நாடுகள் அறியும் என்று குறிப்பிட்டுள்ள அவர் உள்நாட்டு பிரச்சினைகளுக்கு பிற நாடுகள் மீது குற்றம் சாட்டுவதை தவிர்க்க என தெரிவித்துள்ளாா் மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுத்து வருவதாக மொரீஷியஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு தனஞ்சய் ராம்புல் தெரிவித்துள்ளாா் யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் நன்றி தெரிவித்துள்ளார் தமிழக அரசின் வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை மாநில நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு இன்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார் வண்ணங்களின் திருவிழாவான ஹோலி பண்டிகை இன்று நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது பாகிஸ்தான் ரயில் கடத்தல் சம்பவத்தில் தொடர்பு இருப்பதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ள குற்றச்சாட்டிற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது இத்துடன் இந்த அறிக்கை நிறைவு பெற்றது